Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் சாதம் செய்யலாம். இது கர்நாடகாவில் vangi bath அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் எள், அரை ஸ்பூனு கசகசா சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சு, கசகசாவும் எள்ளு கடைசியாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது எல்லா ஸ்பைசஸும் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் க நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. கால் கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் சன்னமாக கட் பண்ணி நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி ஒரு டம்ளர் நான் சாதம் வச்சுருக்கேன். வீட்டில் வைக்கிற ரைஸு ஒரு ஒரு டம்ளர் சாதம் வச்சுருக்கேன். நீங்கள் பாசுமதி கூட வச்சுக்கலாம். தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அரைச்சி வச்ச பவுடர் சேர்த்து நம்ம வடித்து வச்ச சாதம் சேர்த்து கொத்தமல்லி தழை பொடியாக தூவி இறக்கணும்னா சூப்பரான கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.